அனைவருக்கும் வணக்கம். Welcome to Kavina Classes. நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, TNPSCயில் லேட்டஸ்ட்டாக கேட்ட reasoning டாப்பிக்கில் உள்ள ப்ரீவியஸ் இயர் கொஷினை தான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த கொஷின் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். வாங்க என்னென்னு பார்க்கலாம். என்ன கொடுத்துருக்காங்க? 1/2, 2/3, 3/4, எக்ஸட்ரா அப்படின்னு தொடர்ச்சியாக கொடுத்துருக்காங்க. என்ற தொடர் வரிசையின் ஆறாவது உறுப்பை காண்க அப்படின்றது கேள்வி. ஸோ இந்த கேள்வியில் கவனம் கொடுத்து படிக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆறாவது உறுப்பை காண்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நம்ம ஆறாவதாக என்ன வரும் அப்படிங்கிறது தான் எழுதணும். சரிங்களா? இதில் இப்போது ஃபஸ்ட்டு இந்த தொடர் வரிசை என்ன லாஜிக் ஃபார்ம் ஆயிருக்கு, எப்படி நான் அதை தொடர்ச்சியாக எழுதியிருக்காங்கன்றதை கண்டுபிடிக்கணும். வரிசையை பாருங்களேன். இப்போது இந்த 1/2, 2/3, 3/4 ஃப்ராக்ஷனாக பார்க்காம மேலே நியூமரேட்டர்ஸில் உள்ள நம்பர் எல்லாம் தனியாக, கீழே டினாமினேட்டரில் உள்ள நம்பர் எல்லாம் தனியாக அப்படி பார்க்கலாம். ஸோ மேலே உள்ள நம்பர் எல்லாம் பாருங்கள், 1 2 3 அப்படின்னு நம்மளுக்கு வரிசையாக தான் போயிருக்கு. ஃபஸ்ட் நம்பருக்கு 1 எழுதியிருக்காங்க, செகண்ட் நம்பருக்கு 2 எழுதியிருக்காங்க, தேர்ட் நம்பருக்கு 3ன்னு எழுதியிருக்காங்க. ஸோ 1 2 3 தான் நம்மளுக்கு வரிசையாக எழுதியிருக்காங்க. அப்போ அடுத்தடுத்த உறுப்புகளுமே 4 5 அப்படின்னு வரிசையாக தான் போகும். கரெக்டாக? அப்போது நம்மளுக்கு என்ன கேள்வி? ஆறாவது உறுப்பை கண்டுபிடிக்கணும் அப்படிங்கிறது தான் கேள்வி. அப்போ ஆறாவது உறுப்போட நியூமரேட்டரில் என்ன இருக்கும்? 6 அப்படிங்கிறது தான் கண்டிப்பாக இருக்கும். கீழே டினாமினேட்டர் என்ன வரும் நம்மளுக்கு தெரியாது. ஆனால் மேலே கண்டிப்பாக 6 வரணும் இல்லையா? அப்போ ஆப்ஷனை பாருங்கள். ஏ ஆப்ஷனில் 6 இல்லை வராது, பி ஆப்ஷன்லேயும் 6 இல்லை வராது, சி ஆப்ஷன்லேயும் 6 இல்லை வராது. அப்போ டி ஆப்ஷனில் மட்டும்தான் 6ங்கிறது இருக்குது. அப்போ நம்ம அந்த ஆப்ஷனையே டேரெக்டாக மார்க் பண்ணிடலாம். ஸோ நீங்கள் எக்ஸாமில் அட்டன் பண்ணுறீங்க அப்படின்னா இந்த ஸ்டெப்போட ஸ்டாப் பண்ணிவிட்டு ஆன்சரை மார்க் பண்ணிவிட்டு அடுத்த கொஷினுக்கு மூவ் ஆன் ஆயிடலாம். இப்போ நம்ம டினாமினேட்டரை எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படிங்கிற லாஜிக்கையும் சேர்த்து பார்த்துருவோம். ஸோ டினாமினேட்டரில் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு பாருங்கள். டினாமினேட்டரில் 2 3 4 அப்படின்னு வரிசையாக போயிருக்கு. ஸோ 2ல் ஆரம்பித்து வரிசையாக போயிருக்கு அப்படிங்கிற மாதிரி நீங்கள் புரிஞ்சுக்கலாம். அப்படி புரிய கஷ்டமாக இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மேலே இருக்கிற நம்பருக்கு அடுத்த நம்பரை கீழே எழுதியிருப்பாங்க அப்படின்ற மாதிரி லாஜிக் பார்க்கலாம். ஸோ 1க்கு அப்புறமா 2 எழுதியிருக்காங்க, 2க்கு அப்புறமா 3 எழுதியிருக்காங்க, 3க்கு அப்புறமா 4 எழுதியிருக்காங்க அப்படிங்கிற லாஜிக்கும் வரும். ஸோ ஒரு சம்மை சால்வ் பண்ணுறதுக்கு நிறைய விதமான லாஜிக்ஸ் இருக்குப்பா. நம்ம எந்த லாஜிக் வந்து நம்மளுக்கு புரியறதுக்கு ஈஸியாக இருக்கோ அந்த லாஜிக்கை புரிஞ்சுக்கோங்க. ஓகேவா? ஸோ நியூமரேட்டருக்கு அடுத்த நம்பரை கீழே டினாமினேட்டரில் எழுதியிருப்பாங்க. நம்ம ஆறாவது உறுப்புக்கு மேலே என்ன எழுதணும்? 6 அப்படின்னு எழுதணும். அப்போது 1க்கு அடுத்து 2, 2க்கு அடுத்து 3ன்னு வரிசையாக இருக்கிற பட்சத்தில் ஆறாவது உறுப்பில் 6க்கு அடுத்த நம்பரை கீழே எழுதணுமா? 6க்கு அடுத்து என்ன வரும்? 7ன்ற நம்பர் வரும். அப்போ 6/7 அப்படிங்கிறது தான் இந்த கொஷினுக்கான கம்ப்ளீட்டான கரெக்டான ஆன்சர். எந்த ஆப்ஷனில் இருக்குது? நம்மளுக்கு ஆப்ஷன் டியில் தான் 6/7 அப்படிங்கிறது இருக்குது. அப்போ அதுதான் நம்மளுக்கான கரெக்டான ஆன்சர். ஓகேவா? இந்த கொஷினில் நம்ம மிஸ்டேக் பண்ணுறதுக்கு எங்கே சான்ஸ் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு தொடர் வரிசையை பார்த்த உடனே அடுத்த ஒரு பை காண்கன்னு தான் கொடுத்துருப்பாங்க அப்படின்றத நம்மளாவே நினச்சிக்கிட்டு 1 2 3ன்னு வரிசையாக வந்திருக்கா, அப்போது அடுத்தது கண்டிப்பாக 4ன்னு தான் ஆரம்பிக்கும் அப்படின்னு யோசிச்சு ஆப்ஷன் சியை கரெக்ட் ஆன்சர் அப்படின்னு மார்க் பண்ணுறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. ஏன்னா இங்கே ஆறாவது உருபை காண்க அப்படிங்கிறத நம்ம கவனம் கொடுத்து படிக்க மாட்டோம். தொடர் வரிசைனாலே அடுத்த உருபு என்னன்னு கேட்குறது தான் வழக்கமாக இருக்கும். அதனால அதையே ஃபாலோ பண்ணிவிட்டு ஆப்ஷன் சிஏ ஆன்சராக போடுறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குப்பா. அந்த மிஸ்டேக்கை நம்ம பண்ணிடக்கூடாது. கொஷின் முழுசாக ரீட் பண்ணி என்ன கேட்டிருக்காங்க அப்படிங்கிறத கவனிக்கணும். ஆறாவது உருபை காண்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ நம்ம ஆறாவது உருபு என்ன வரும் அப்படிங்கிறத அதே லாஜிக்கை ஃபாலோ பண்ணி ஆறாவது உருபு என்னன்னு கண்டுபிடிச்சி எழுதுறது தான் கரெக்டான ஆன்சராக இருக்கும். சரிங்களா? ஸோ இந்த சம் உங்கள் எல்லாருக்கும் புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறோம்ப்பா. ஸோ உங்களுக்கு புரிஞ்சிருந்தது அப்படின்னா கமெண்ட் செக்ஷனில் எங்களுக்கு எக்ஸ்ப்ளனேஷன் கிளியராக இருந்தது அப்படின்னு கொடுங்க. ஸோ இதே மாதிரியே வேறு என்ன டாப்பிக்கில் உங்களுக்கு சம்ஸ் கொண்டு வந்தால் ஈஸியாக இருக்கும் அப்படிங்கிறதையுமே சஜஷன்ஸ் இருந்ததுன்னா கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இதே மாதிரியே நம்ம அடுத்த வீடியோவில் அடுத்த சம் பற்றி பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.